பேரதிர்ஷ்டங்களை தருகிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை பாதிக்கப்படும். ஸோ அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, அப்பாவை பத்திரமா பார்த்துக்கிறது போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ராசிநாதன் உச்சம், அரசியல் பிரவேசம் உடையவர்களுக்கெல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க. எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் உங்களுடைய வேல்யூ அடிஷன் என்பது இன்க்ரீஸ் பண்ணுவார் சூரிய பகவான்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சூரியனுடைய உச்சமும் செவ்வாய் வக்கரமும் என்ன பலன்களை தரப்போகிறது? சூரியன் என்பது உங்களுக்கு ராசியாதிபதி. ராசியாதிபதி சூரியன் உங்களுக்கு எங்க வந்து உச்சமடைகிறார்னா 9ஆம் வீடாகப்பட்ட பாக்யஸ்தானத்திலே உச்சமடைகிறார். 9ஆம் வீடு என்பது அதிர்ஷ்டத்திற்கான இடம். அதிர்ஷ்டத்திற்கான இடத்திலே சூரியன் உச்சமடையும் பொழுது பேரதிர்ஷ்டங்களை தருகிறார். ஆறு தாண்டி செல்லக்கூடிய யோகங்களை தருகிறார். ஒரு நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆறு தாண்டி செல்லக்கூடிய ஒரு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் என்னால் பொழைக்க முடியல சார், நான் எங்கேயாவது வந்து ஆந்திரா போய் கர்நாடகா போய் பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களை உருவாக்குறது வந்து யாருன்னா உங்களுக்கு இந்த சூரிய பகவான். சூரிய பகவான் என்ன தருகிறார்னா 9ஆம் வீடு என்பது பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டத்திற்கான இடம். பானை பிடிச்சவ பாக்கியசாலிமை, எதை செய்தாலும் அதிர்ஷ்டம் என்பது வேண்டும். அதிர்ஷ்டம் இல்லாத எந்த தொழிலும் வெற்றி பெறுவதில்லை. அதிர்ஷ்டம் என்பதை இந்த தருகிறார். அதே மாதிரி சிம்மராசிக்கு 4, 9 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் வக்கரம் பெற்று 11ஆம் வீட்டில் இருக்கிறார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் என்ன பலன்களை தருகிறார்? 4, 9 கூடியவர் பொதுவாகவே பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர் என்று பொருள். 4ஆம் இடமாகப்பட்ட சுகஸ்தானத்தையும் 9ஆம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் கெடுப்பவர் இந்த செவ்வாய். அவர் வக்கரம் பெற்று 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் ஜென்ரலாக 11ஆம் வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை. வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா 4, 9 நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா 11க்கு போனால் எந்த தோஷமும் கிடையாது. 4, 9 கூடிய பாதகாதிபதி 11க்கு போனால் தோஷம் கிடையாது. ஆனால் அவர் வக்கரம் பெறுவதால் என்ன தோஷம் என்று பார்த்தால் உங்களுக்கு 4ஆம் இடமாகவும் 9ஆம் இடமும் பாதிக்கப்படும். ஸோ இப்போ 4ங்கிறது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை பாதிக்கப்படும். 9ஆம் இடம் என்பது உங்களுடைய அப்பா பித்ருஸ்தானம். பித்ருஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்படும். அப்பாவுடைய அனுகிரகம் என்பது இல்லாமல் போகும். ஸோ அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, அப்பாவை பத்திரமா பார்த்துக்கிறது போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 4, 9 கூடியவர் வந்து வக்கரம் பெறுவது அத்தனை பெரிய பிரச்சனையாக விடுகிறது. ஸோ சிம்மராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், இதிலிருந்து எப்படி தன்னை காபந்து பண்ணிக்கணும் என்றால் செவ்வாய் பகவானை நீங்கள் வேண்டி வர வேண்டும்.
பூந்தமல்லி அருகே உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற செவ்வாய் ஸ்தலத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அல்லது முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செவ்வாய்க்கு ரொம்ப பிரீத்தியானதாக இருக்கும். முருகப்பெருமான் முருகனை நீங்கள் வணங்க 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 உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கொண்டே போகும். இதான் முக்கியமான விஷயம், முருகன் தான். ஸோ அப்போ முருகனுடைய வழிபாடுகள் உங்களை கை கொடுக்கும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் நாங்கள் அந்த மாதிரி பழனி, அது மாதிரி வந்து திருப்பரங்குன்றம், அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு எதிர்காலம் என்பது கிடைக்கும். அட் the same time இந்த முருகப்பெருமான் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் உச்சம், அரசியல் பிரவேசம் உடையவர்களுக்கெல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க. நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, இனிமேல் நீங்கள் தான், உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா ராசிநாதன் உச்சம், ராசிநாதனே உச்சமடையும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஃபியூச்சர் எதிர்காலம் என்பது காத்திருக்கிறது. ராசிநாதன், இந்த ராசிநாதன் உச்சத்தை பெறுவதைப் போலவே சூரியன் உச்சமடைவது பித்ருஸ்தானம், பிதாவினுடைய அனுக்கிரகம் என்பது கிடைக்கிறது. பிதா உங்களுக்கு அப்பாவினுடைய அனுகிரகம், அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவினுடைய ஆசி, அப்பாவோட தொழிலை நீங்கள் எடுத்து மேற்கோள் எடுத்து பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை நல்லபடியாக நடக்கும். அப்பாவுடைய தொழில், சில பேர் பாப்பா அப்பா ஒரு பெரிய தங்க வியாபாரியாக இருப்பார், எனக்கு அப்புறம் யார் தொழில் பண்ண போகிறான்னு தெரியல, கவலையப்படாதீங்க, நீங்கள் தான் அது அடுத்து நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. ஸோ அப்போது அந்த பித்ருஸ்தானம் என்பது எவ்வளவு முக்கியம் அப்பா அப்படிங்கிறது. அதே மாதிரி சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது நீங்கள் நினைச்ச இடத்தை அடைவீங்க. நான் வந்து இந்த பதவி அடையணும், நான் எந்த ஒரு கம்பெனியில் நான் வந்து கஷ்டப்பட்டனோ அந்த கம்பெனிலே நான் ஒரு பாஸாக சேரணும், இவர்கள் அத்தனை பேருக்கும் பாஸாக நான் இருக்கணும், எங்கே வந்து எனக்கு அவமானம் ஏற்பட்டதோ அதே இடத்துல அதற்கான விமோசனத்தை நான் தேடணும் போன்றவைகளெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கும். காரணம் என்னன்னா ராசிநாதன் உச்சமடைகிறார். சூரியன் உச்சம் என்பதை சாதாரணமாக கொள்ளக்கூடாது சிம்மராசிக்காரர்கள். சுய கௌரவம், சுய மதிப்பு போன்றவை உயரும் ஒரு நேரமாக கருத வேண்டும். உங்களுடைய வேல்யூ அடிஷன் எல்லாம் ஏறும். எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் உங்களுடைய வேல்யூ அடிஷன் என்பது இன்க்ரீஸ் பண்ணுவார் சூரிய பகவான். சூரியன் தரும் வேல்யூ அடிஷன். உங்களை விட்டுட்டு எந்த காரியமும் செய்ய முடியாது, நீங்கள் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பிள்ளையார்கிட்டருந்து நம்ம கற்றுக்கணும் அவை முதன்மை. சிம்மராசிக்காரர்கள் இந்த அவை முதன்மைங்கிறத பிள்ளையார்கிட்டருந்து கற்றுக்கணும். பிள்ளையார் பார்த்தீங்கன்னா எந்த காரியமாக இருந்தாலும் பிள்ளையாரை நீங்கள் தவிர்த்துட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் எல்லா காரியங்களையும் பிள்ளையார் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி காதுகளை ஆட்டிக்கொண்டு மோதகம் சாப்பிட்டுட்டு சமத்தா இருக்கார். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், பிள்ளையார்கிட்ட இருக்க டெக்னிக் என்னென்னா, பிள்ளையாரை போன்ற பெருங்கீர்த்தியுடையவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை. பிள்ளையாரை தொழாமல் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. நீங்கள் பிள்ளையார் அவ்வளோ பெரிய ஆள். அந்த விநாயக பெருமானுடைய அந்த கருத்தை போலவே நீங்களும் வந்து மிகுந்த அடக்கத்துடன் இருக்க வேண்டும். ராசிநாதன் சூரியன் உச்சமடையும் பொழுது டாமினேஷன் அதிகமாகும். நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் ரூல்ஸு, நான் நினைக்கிறது தான் நடக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் வேண்டாம், அந்த கருத்துக்களே வேண்டாம். ஸோ சிம்மராசிக்காரர்கள் மிகப்பெரிய புகழடைவீர்கள். 4, 9 கூடிய அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேருடைய ஹெல்த்தி நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். அவர்களுக்குரிய புதுசாக லேண்டு வீடு வாங்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்கணும். ஆறு தாண்டிய பயணம் பக்கத்து ஊர்களில் வேலை கிடைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக படித்து பார்த்துட்டு அங்கே போய் வேலைக்கு சேருங்க. இங்கே கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்ட், அந்த மடத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.